அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ரத சப்தமி. இந்த ரத சப்தமி என்று நாம் எந்த நேரத்தில் குளிக்க வேண்டும், எப்படியெல்லாம் குளிக்க வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ரத சப்தமி ரொம்பவே சிறப்பு மிக்க நாள். பல சூரிய கிரகணங்களில் நாம் தானங்கள் செய்யும்போது அதனால் நமக்கு எத்தனை பலன்கள் வருமோ அதைவிட பல மடங்கு பலன்கள் நமக்கு ரதசப்தமி என்று வரும். ரதசப்தமி என்று நாம் தானம் செய்வது ரொம்பவே சிறந்தது. ரதசப்தமி என்று நாம் செய்கின்ற தானங்கள் நமக்கு நல்ல ஒரு பலனை தருவதாக இருக்கும். ரதசப்தமி என்று காலையில் நான்கு மணியில் இருந்து ஐந்து ஐம்பதற்குள் நாம் குளித்து விட வேண்டும். எப்படி குளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால், எருக்கன் இலையை வந்து நாம் எடுத்துக்கணும். சிரசில் ஒன்று, இரண்டு புஜங்களில் ஒன்று ஒன்றாக வைத்து அதற்கு பிறகு தொடைகளில் ஒன்று ஒன்றாக வைக்க வேண்டும். இப்படியாக பார்த்தோம்னா நாம் வந்து நமக்கு ஐந்து இலைகள் வரும். ஏழு இலைகளை வச்சு குளிக்கணும் அப்படின்னு சொல்லுது நம்மளுடைய சாஸ்திரம். அதனால் சிரசில் வந்து மூன்று இலைகள் வச்சு பச்சரிசியால் செய்யப்பட்ட அக்ஷதையை வந்து நாம் அந்த அதாவது அந்த இலையில் வைத்து நாம் வந்து குளிக்கணும். இப்படி நாம் குளிக்கும்போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் போக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. பொதுவாக முறைப்படி இந்த குளியலை நாம் எப்படி குளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால், ஒரு முறை வந்து நாம் குளிச்சிடணும். அதற்கு பிறகு பூஜை அறையில் அமர்ந்து நான் புண்ணியத்திற்காக இந்த குளியலை செய்கின்றேன்னு சங்கல்பம் பண்ணி அதற்கு பிறகு நாம் குளிக்க வேண்டும் அப்படின்னு முறையாக நம்ம இப்படி தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ வந்து ஐந்து ஐம்பதுக்குள் நாங்கள் குளிச்சிடணுமா அப்படின்னு கேட்டால் குளிப்பது சிறந்தது. முடியாதவர்கள் கண்டிப்பாக இந்த இலைகளை வைத்து உங்களுக்கு எந்த நேரத்தில் விருப்பப்படுறீங்களோ அந்த நேரத்தில் குளிங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஏழு மணிக்குள்ளாவது நீங்கள் குளித்து முடிச்சிடுங்க. இந்த இலைகளில் சூரிய சக்தி, அதாவது சௌர சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த இலைகள், எலந்தம்பழம் இதெல்லாம் இந்த சீசனில் வரும். எலந்தம்பழத்துலையும் அந்த சௌர சக்தி இருக்கும். அதை வச்சு நாம் வந்து சிரசில் வந்து குளிக்கணும். ஒரு நாள் குளித்தால் இதனுடைய பலன் கிடைக்குமா அப்படின்னா, இப்படி இதிலிருந்து நாம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் குளிக்கும்போது நமக்கு அந்த சௌர சக்தியின் காரணமாக உடம்பில் எந்த விதமான கோளாறும் இருக்காதுன்னு நம்முடைய ஆயுர்வேதமும் நமக்கு சொல்லுது. இப்படியெல்லாம் சொன்னால் நாம் செய்ய மாட்டோம் அப்படின்னா அப்படின்றதுக்காக இந்த ஒரு நாளாவது செய்யுங்கன்னு நமக்கு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி செய்வது ரொம்பவே சிறந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா, சூரிய பகவானுக்கு அர்க்யம் தருவது, சூரிய பகவானுக்கு பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. உங்களால் என்ன தானம் தர முடியுமோ அந்த தானத்தை த கொடுங்க. வருகின்ற காலம் ரொம்பவே வெப்பமான காலமாக இருக்கும். அதனால் காலில் அணிவதற்கு உண்டான அந்த செருப்பு, கொடை, இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாம் தானமாக வறியவர்களுக்கு தரும்போது அது நமக்கு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு அதாவது காப்பர் கிண்ணம் எடுத்து அது நிறைய வெள்ளை எள் நிரப்பி அதற்கு மேலே வந்து அந்த வெள்ளை எள்ளுக்கு மேலே தங்கத்தை வைத்து தானமாக தரணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செப்பு அப்படிலாம் வெண்கலம், இந்த வெண்கலம் முழுவதும் நெய் நிரப்பி அதை தானமாக தரலாம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வெண்கலம் அந்த கிண்ணம் எடுத்து தயிர் ஊற்றி அதில் வந்து முழுக்க முழுக்க அதை தானமாக கொடுக்கணும்னு சொல்லப்படுகின்றது. இப்படி தானம் தரும்போது சந்தான உற்பத்தி என்பது நடக்கும். குழந்தை பிறக்கலன்னு சொல்லுகின்றவர்கள் வெண்கல பாத்திரம் வாங்கி அதில் தயிர் விட்டு அதை தானமாக தரணும். எப்பொழுதும் தானம் வாங்குகின்றவர்கள் வந்து யோக்கியதையாக இருக்க வேண்டும். யாருக்கு வேண்டுமானாலும் தானம் தரலாம், அது வேற தானம். வறியவர்களுக்கு நாம் தருகின்ற தானம் அது. அன்னதானம் செய்யலாம், எல்லா தானமும் செய்யலாம், வஸ்திர தானம் அந்த மாதிரி. இப்படி பிரத்யேகமான புண்ணியத்திற்காக நாம் செய்யும்போது வேதம் படித்த, கோவிலில் தெய்வங்களுக்கு சேவை செய்கின்ற பிராமணர்களுக்கு நாம் தானம் தரும்போது நம்முடைய கர்மாக்கள் அவர்களுக்கு போய் சேருவதாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் அவர்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நித்திய காயத்ரியை செய்வார்கள். சூரிய பகவானுக்கு தினம்தோறும் அர்க்யம் தருவார்கள். அப்பொழுது அவர்கள் நம்மிடத்தில் வாங்கிய அந்த பாவத்தை சூரிய பகவானிடத்தில், அதாவது இயற்கை இடத்தில் அவர்கள் சேர்த்து விடுவார்கள். அந்த சக்தி அவர்களுக்கு உண்டு. அதனால தானம் வந்து நாம் தரும்போது யாருக்கு தருகின்றோம், எதனால் தருகின்றோம் அப்படின்றத நாம் பார்க்கணும். மற்றபடி நாம் தருகின்ற தானங்கள் எல்லாருக்கும் தரலாம் வறியவர்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி புண்ணியம் வேண்டி தருகின்ற தானங்கள் மந்திரபூர்வமாக நாம் தரும்போது அது வந்து முழுமையாக அவர்களுக்கு சேர்ந்து நமக்கு பலனை தரும். அவர்கள் வந்து அந்த ஒரு இதுவை வந்து அவர்கள் அந்த சூரிய பகவானிடத்தில் அவர்கள் சேர்த்து விடுவார்கள். இப்படியாக நாளைய தினம் தானத்தை தருவது ரொம்பவே சிறந்ததாக கருதப்படுகின்றது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா ஆதித்ய ருதய ஸ்தோத்திரத்தை படிங்க. அரசாங்க உத்தியோகம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு கஷ்டப்படுபவர்கள் நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆதித்ய ருதய ஸ்லோகத்தை வந்து பாராயணம் செய்யும்போது எப்பொழுது வேண்டுமானாலும் அதை செய்யக்கூடாது. சூரிய பகவான் வருவதற்குள்ளே நம்ம குளித்து முடிச்சுட்டு சூரிய பகவான் வரார் அப்படின்னும் போது அப்போது இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை வந்து நாம் நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைக்கும். அது வந்து ஆரம்பம் செய்வதற்கு ஒரு உகந்த நாள். பாக்கிய சுக்கிரவார லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு ஒரு உகந்த நாளாக நாளைய தினம் கருதப்படுகின்றது. இப்படி நிறைய பூஜைகளை நாம் சொல்லிக்கொண்டே போனா போகலாம். ஆனால் பாக்கிய சுக்கிரவார லக்ஷ்மி பூஜையை நான் சொல்லியிருக்கிறேன் இந்த முறை. போன முறை கூட இந்த பூஜையை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து செய்யுங்க. நிச்சயமாக யார் ஒருவர் இந்த பூஜையை செய்கின்றார்களோ அவர்களுடைய அந்த வீடு வந்து அனைத்து விதமான சௌக்கியங்களோடு அந்த வீடு இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான பலனை தருகின்ற பூஜை. அந்த பூஜை அப்படின்னு சொல்லும்போது பெருசாக நாம் வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு ரூபாய் கூட செலவில்லாத பூஜை அது. அந்த ஒரு வீடியோவில் முழுமையான தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் வைக்கிறேன். நீங்கள் போயிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணிங்கன்னா அங்கே லிங்க் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லப்பட்ட அந்த கதை இருக்கும். அதை நாளைய தினம் கேட்டு சிரசில் அக்ஷதை வந்து போட்டுக்கொள்ளுங்கள். இதெல்லாம் அரிய அரிய ஒரு தகவல்கள். இந்த தகவல்கள் எல்லாம் உங்களிடத்தில் சேரணும் என்பதுதான் என்னுடைய அவா. நாளைய தினம் நீங்கள் இந்த சௌர சக்திக்காக இந்த எருக்கன் இலையை வச்சு ஸ்நானத்தை பண்ணி சூரிய பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை வந்து அனைவரும் பெறுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அரிய புதிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.